அபராதத்தை தவிர்க்க குறிப்பிட்ட காலத்திற்குள் வருமான வரி தாக்கல் செய்ய வேண்டும். திருச்சி வருமான வரித்துறை துணை ஆணையர் கருப்பசாமி தகவல். கரூர் வருமான வரித்துறை சார்பாக கரூர் மாவட்டத்தில் வரி செலுத்துவோர் அனைவரும் பயன்பெறும் வகையில் நேரடி சந்திப்பு விழிப்புணர்வு கூட்டம் கரூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை விருந்தினராக திருச்சி வருமான வரித்துறை துணை ஆணையர் KR Karuppasamy Pandian சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், கடந்த ஆண்டில் தேசிய அளவிலான நேரடி வரி வசூல் வளர்ச்சி விகிதம் 18% ஆனால் கடந்த ஆண்டில் திருச்சி, கரூர், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் உள்ளிட்ட மதுரை பிராந்தியத்தின் நேரடி வரி வசூல் 0.98% மட்டுமே ஆகும். இது மிகவும் குறைவாக உள்ளது. எனவே வரி செலுத்துவோர் நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு உரிய வரியினை செலுத்த முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அட்வான்ஸ் டாக்ஸ் எனப்படும் முன்கூட்டியே செலுத்தப்படும் வரியினை ஆண்டுக்கு நான்கு தவணைகள் கட்ட வேண்டும். முதல் தவணை ஜூன் 15ஆம் தேதிக்குள்ளும், மீதமுள்ள தவணை முறையே செப்டம்பர் 15, டிசம்பர் 15 மற்றும் மார்ச் 15 தேதிக்குள் கட்ட வேண்டும். அட்வான்ஸ் டாக்ஸ் தாமதமாக செலுத்த நேரிட்டால் வட்டி மற்றும் அபராதம் செலுத்த நேரிடும். ஆகவே வரும் ஜூன் 15ஆம் தேதிக்குள் முதல் தவணை 15% கட்டாயமாக செலுத்த வேண்டும். திருச்சி சரகத்திற்கு உட்பட்ட மொத்தமுள்ள நிரந்தர கணக்கு எண்கள் 30.74 லட்சமாகும். இதில் 3.09 லட்சம் நபர்கள் மட்டுமே வருமான வரி படிவம் தாக்கல் செய்கின்றனர். இதில் 10% மட்டுமே ஆகும். அப்படி தாக்கல் செய்யும் படிவங்களில் 0.25% மட்டுமே ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு சரிபார்க்கப்படுகிறது. மீதமுள்ள 99.75% படிவங்கள் வரி செலுத்துவோர் மீதுள்ள நம்பிக்கையில் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே வரி செலுத்துவோர் இதை படித்து கொண்டு படிவங்களை அதிக அளவில் தாக்கல் செய்ய முன்வர வேண்டும் என்று கூறினார். வருமான வரி படிவம் தாக்கல் செய்ய கடைசி நாள் ஜூலை 31 மற்றும் தணிக்கை செய்யப்பட்ட கணக்குகளுக்கான வருமான வரி படிவம் தாக்கல் செய்ய கடைசி நாள் அக்டோபர் 31 ஆகும். வருமான வரி படிவம் காலக்கெடுவுக்குள் தாக்கல் செய்யப்படவில்லை என்றால் அபராத தொகை செலுத்த நேரிடும் என அறிவிக்கப்பட்டது. வருமான வரி அதிகாரி முத்துகிருஷ்ணன் காணொலி PPT மூலம் வருமான வரித்துறை அறிமுகப்படுத்தியுள்ள சேவைகள் மற்றும் வருமான வரி படிவம் தாக்கல் செய்யும் போது கவனிக்க வேண்டிய நடைமுறைகள் பற்றியும் விளக்கி கூறினார். கூட்டத்தில் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் செயலாளர் வெங்கட்ராமன் பேசும்போது, விழிப்புணர்வு கூட்டத்தில் கூறப்பட்ட விளக்கங்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டார்.
நேரத்தில் வந்து ஆடிட்டர் வந்து வேற ஒரு ஆடிட்டர் மாறுறதுக்கு சில நேரத்தில் சந்தர்ப்பம் ரொம்ப ரேராக. அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஒரு சின்ன உதாரணம், கரூர்லேயே ஒரு கேஸு, ஒரு பெரிய கேஸு, அவங்க கம்பெனியை வந்து இன்னொரு கம்பெனியாக மாற்றுறாங்க. இப்போ இமெயில் கம்யூனிகேஷன் அப்படின்றாங்க. இப்போ பேஸ்லஸ் வந்த பிற்பாடு எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் ஒன்லி நோட் யாருக்கு உங்களுக்கு ஒரே நேரத்தில் நீங்கள் அடுத்த வருஷம் கட்டும்பொழுது 10 லட்சம் கட்டுறதை 2-2 லட்சமாக கட்டிட்டு போயிடலாம். ஸோ அதனால் அட்வான்ஸ் டேக்ஸ்ங்கிறது வசூல் குரோத் வந்து கிட்டத்தட்ட 18% நமக்கு வந்து குரோத் கிடைச்சது. தமிழ்நாட்டிலையும் இங்கே சேர்றவங்க எல்லாரையுமே வந்து நீங்கள் கொஞ்சம் அறிவுரை சொல்லி அவங்களெல்லாம் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி வருமான உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் வந்து விழிப்புணர்வு கூட்டம் உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். இதனால் நான் ஒரு சில இது வந்து சொல்லிடுறேன். நான் Karur taluka lorry owners association.